Welcome to Zainul Speaks. ஆக்சுவலாக இதில் என்னென்னா, அந்த வீடியோ எதுக்குன்னா, ஒருத்தர் வந்து நம்ம இயற்கையை பற்றி பேசுங்க, இதை பற்றி ஒரு சர்வே மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல ஆக்சுவலாக நான் இன்னொருத்தவங்களை எடுத்து கூப்பிட்டு வச்சு பேசலாம் தான் இருந்தேன். அவங்களுக்கு ஆள் இந்த டைமில் கிடைக்கல. ஸோ நான் இந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக, ஸோ அந்த இயற்கையை வச்சு என்னால் எனக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு மட்டும் பேச போகிறேன். ரொம்ப டீப்பாக ரொம்ப லென்த்தாலாம் போகிறதில்ல, சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம பேஜுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன் வந்து இந்த மாதிரி இயற்கையோட சர்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கிளிம்ஸ் மாதிரி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், அந்த சைடில் ஒரு கடல் இருக்குது. ரொம்ப லாங்கில் இருக்குது, பட் தெரியாது, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே, கடல் தெரியுதா உங்களுக்கு? ஓகே, ஸோ கடல், அதை தாண்டி போனால் மரங்கள் இருக்குது. ஸோ அதை தாண்டி வந்தால் பில்டிங்ஸ் நிறைய இருக்குது. இந்த பக்கம் வந்து இயற்கையே இருக்குது, தெரியுது உங்களுக்கு? இயற்கை ஆல்ரெடி இருக்குது, பட் வானம் தெரியுது, நிறைய வேரியேஷனில் தெரியுது. இன்றைக்கு இப்போ சூரியன் மறைகிற டைம் வந்துருச்சு. ஸோ இதை தாண்டி நிறைய வேரியேஷன் இந்த இடத்துல இருக்குது. நம்ம என்ன பேச போகிறோன்னா, இயற்கையில் ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைமாக என்னுடைய ஃபுல் வீடியோவில் என் ஃபேஸை காட்டாமல் பேச போகிறேன். என்னென்னா, இப்போது ஃபஸ்ட் நம்ம அந்த கடல் சொன்னோம்ல, அந்த கடல் எதுக்கு அந்த இடத்துல நீல கலரில் இருக்குது நம்ம என்றைக்கா யோசிச்சிருக்கிறோமா? அந்த மரம் எதுக்கு பச்சை கலரில் இருக்குது என்றைக்கா நம்ம யோசிச்சுக்கிறோமா? சேம் டைம் இந்த காகம் ஏன் கருப்பு கலரில் இருக்குது? அதே மாதிரி இந்த பில்டிங்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வேரியேஷனாகவும் நம்ம திங்க் பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்துக்குமே வந்து நம்ம பதில் எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா கடலை பொறுத்த வரைக்கும் வந்து எண்ணில் அடங்காதது. அதோடைய கடல் வந்து நம்மளை சுற்றி உலகமே இந்த கடல் இருக்கிறதுனால அதை பற்றி நம்மளுக்கு புரியவும் முடியாது, அதோடைய புரிதல் ஏற்படவும் செய்யாது. இப்போ நம்ம அடுத்தது பாருங்களேன், ஒரு மரம் இருக்குது. இந்த சைடு ஒரு மரம் இருக்குது, ஆனால் இந்த சைடு பாருங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துக்கு அது தேவையாக இருக்கனால ஒரு மரம் இருக்குது, இந்த இடத்துல இது தேவைனால இவ்வளோ மரங்கள் குமிஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம எப்படி யோசிக்கணும்னா, இந்த இடத்துல இருக்குது அந்த இடத்துல ஏன் இல்லை அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுறத நம்மளால் யூகிக்கவே முடியாது. அதுக்குண்டான பதில் கிடைக்காது. ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, அந்த இடத்துல இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி பில்டிங்ஸ் நம்ம சொன்ன மாதிரி இயற்கையாக இருக்குது. இயற்கையும் நம்ம வந்து கடல் மாதிரி தான், அதை வந்து நம்ம அதுக்குள்ளே போகவே முடியாது. அதை பற்றி நம்ம ஆராய.
ஸோ அதை தாண்டி நம்ம சொன்ன மாதிரி அந்த பில்டிங்ஸு, அதுக்கப்புறம் அந்த மரம்,
அதுக்கப்புறம் இதனுடைய விஷயத்தெல்லாம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையோட ஒப்பிடும்போது, நம்ம வாழ்க்கையோட ஒப்பிடும்போது ஒரு சின்ன விஷயந்தான்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்கும், ஒவ்வொரு விஷயம் இருக்கும், ஒவ்வொரு பார்வை இருக்கும். அதுதான் அதோடைய பில்டிங்ஸ். ஒவ்வொரு கலர் கலராக இருக்குது பில்டிங்ஸ். அதை பார்க்கும்போது மரங்கிறது நம்ம எப்படி வேரியேஷன் பார்க்கணுன்னா, இப்போ இந்த மரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ விஷயம் தெரிய போய் தான் அந்த இடத்துல அவ்வளோ பல்காக வளருது. ஸோ மோர் ஓவர் அந்த இடத்துல அவ்வளோ இடம் இருக்குது, இடமும் பெருசாக இருக்குது, அவ்வளோ மரங்கள் இருக்குது. ஆனால் இங்கே உள்ள விஷயம் வந்து ஒரு விஷயந்தான் பண்ணுறான். ஆனால் கம்பேரிட்டிவ்லி அந்த மரத்தை விட இந்த மரம் பெருசாக இருக்குது. ஸோ ஒரு மரமாக இருந்தாலும் அது ராஜ மரமாக இருக்குது. இங்கே மொத்தமாக இருந்தாலும் அது வந்து கும்பலாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால இதுவும் தப்பு கிடையாது, இங்கே ஒத்த மரமாக இருக்கிறதுனால இதுவும் தப்பு கிடையாது, கலர் கலராக பில்டிங் இருக்கிறதுனால அதுவும் தப்பு கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர்டு இருக்கும், ஒவ்வொரு வேரியேஷன் இருக்கும். இது ஒத்த மரம் தான். ஒத்த மரமே எப்படி வளர்ந்துருக்குன்னு தெரியுதா? ஒன் ஆர் ஆக்சுவலாக இது மோர் தென் 3 தான், 3க்கு மேலே இருக்க 3. ஆனால் இது எப்படி வளர்ந்துருக்குது? ஸோ இதே மாதிரி தான் லைஃப்பில் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் சேம் அதே வேரியேஷன். அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து யாருமே நிர்ணயிக்கக்கூடாது. அந்த இடத்துல ஒன்று புரிதலாக இருக்கலாம். ஸோ இப்படி நம்ம பாருங்களேன், இது நம்ம அப்பாவை எடுத்துக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இது வந்து நம்மளுடைய அப்பாவுடைய குழந்தைகளாக எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் what ever யாரும் எடுத்துக்கலாம். இது அது அவங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களா இருக்கலாம், what ever. இது எல்லாமே நாம் போடுற ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது. அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதா இருக்குது. அதை நீங்கள் உனக்கு இதுதான், என்கிட்ட ஒரு மரம் தானே இருக்குது, அவங்ககிட்ட 50 மரம் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறத விட்டுட்டு அந்த ஒரு மரத்தை வச்சு நீ எப்படி க்ரோ ஆகலாம், ஆனால் அவன் 50 மரம் வச்சிருந்தாலும் எப்படி இவனை மாதிரி பெருசாக வளர்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வேரியேஷன் இருக்க தான் செய்யும். ஸோ ஒருத்தரை ஒருத்தர் எப்போவுமே நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. அதை நம்ம எப்படி பண்ணணுங்கிறத விட்டுட்டு, சாட்டிஸ்ஃபை பண்ணுறதை விட்டுட்டு, நம்ம எப்படி நம்ம லெவலாக இருக்கலாம், நம்மளை எப்படி நம்ம பார்த்துக்கலாம் தெரிஞ்சுக்கிட்டாவே லைஃப்பில் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இதை விட இன்டெப்த்தாக நம்ம சர்வே பண்ணோம்னா இயற்கையோட, அதை நம்ம ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அட்டம்ப்ட் எடுத்து கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இந்த புரிதல் இதில் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி வீடியோ வேணும், இதே மாதிரி கண்டென்ட் வேணும்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி டாப்பிக்கில் வேணும் எனக்கு. இந்த வீடியோவுமே வந்து டேரெக்டாக சொல்கிறாங்க, கமெண்ட்ஸில் யாரும் சொல்ல மாட்டிருக்காங்க. கமெண்ட்ஸில் சொன்னோன்னா நம்ம ரீச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோ எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பட் டைம் எடுக்கும், பட் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு நாள் ஃப்யூச்சரில் பண்ணலாம். So take care. Next வீடியோவில் இதே மாதிரி சர்வே வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். செஸ்.